ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கும் sribhagavatam பார்த்துட்டு வரோம். ஹரே ராம ஹரே கிருஷ்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பகவானின் அருட்கடாட்சத்தில் இடைவிடாத பக்தி லோகத்திலும் துயரங்கள் மெல்ல மெல்ல விளங்கி விடுகின்றன. மைத்ரேயர் வந்து விதுரர் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பிரம்மபுத்திர ஸ்வயம்புவின் மனுவின் தத்து சரித்திரத்தை கூற ஆரம்பிக்கிறாரு. ஸ்வயம்பு மனு வந்து தன் மனைவியாகிய சமரூபையோடு பிரம்மதேவரை வணங்கி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க அவங்க அவர் சொல்கிறாரு, தர்ம நீதி தவறாமல் மக்களை பாதுகாத்து வருவாயாக, இது தனக்கு செய்யும் பணிவிடை. மேலும் யக்ஞங்கள் ஸ்ரீ ஹரியை ஆராதிப்பதனால் பகவான் ஹரிகேஷர் சந்தோஷம் அடைகிறார் அப்படின்னு கூறுறாரு. அப்போது ஸ்வயம்பு மனு தனக்கும் பிரஜைகளுக்கும் தங்குவதற்கு இடமில்லை, பூமி கடல்ல மூழ்கி கிடக்கிறது, அதை உயர கொண்டு வருவது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. அது கேட்ட பிரம்மன் பகவானை தியானிக்க அவருடைய மூக்கு துவாரத்திலிருந்து கட்டை விரல் அளவு பன்றிக்குட்டி ஒன்று தோணுது. அடுத்த கணமே யானை அளவு வளர்ந்துட்டு. இது என்ன அதிசய பிராணி என்று பிரம்மன் யோசிக்க மலை போன்ற சாரீரத்துடன் வாராக வடிவில் பகவான் கர்ஜிக்க ரிஷிகள் மகிழ்ந்தனர். உடனே அந்த வாராக ரூபி கடலில் குதித்து பாதாளம் வரை சென்று அங்கு மறைந்து கிடந்த பூமியை தன் இரு கொம்புகளால் தூக்கி எடுத்துக்கொண்டு வெளிக்கிளப்பினார். அதை கண்ட திதியின் மகன் ஹிரண்யாக்ஷன் கதாயத்தோடு பகவானை தாக்கிறதுக்காக ஓடி வரா. அந்த அசுரனை வராக ரூபியான விஷ்ணு விளையாட்டாகவே கொன்றார். அப்போது ரிஷிகளால் துதி செய்யப்பட்ட பகவான் பூமியை நீரில் மிதக்க செய்துவிட்டு மறைந்தார். இதுதான் வாராக avatharam. மேலும் விதுரருக்கு பகவான் கூறுகிறார், இந்த மாதிரி பிரம்மகுமாரர்கள் சனகாதி முனிவர்கள் நால்வரும் பகவானை தரிசிக்கிறதுக்காக வைகுண்டம் போகிறாங்க. பகவானுடைய குண வைபவங்களை ஆனந்தமாக கானம் செய்கின்ற மகான்களே அங்கு செல்ல முடியும். முனிவர் நால்வரும் வைகுண்டத்திற்கு கிரீட குண்டலங்களையும் பல வகை ஆபரணங்களையும் வனமாலையும் அணிந்து கதாயுதத்தை கையில் ஏந்தி நின்று இரு துவாரகபாலரை கண்டனர். அவர்கள் முனிவரை வந்து கைப்பெருமனால தடுத்து நிறுத்துறாங்க, போகக்கூடாதுன்னு. அவ்வாறு தடுத்தவர்கள் மீது கோபம் கொண்டு பாபிகளான காமம், குரோதம், லோபம் என்று மூன்று சத்துருக்களாலும் ஆக்கிரமிக்கப்பட்டு பூலோகத்திற்கு செல்ல கடவீர் அப்படின்னு சபிக்கிறாங்க முனிவர்கள். உடனே துவாரக பாலகர் முனிவர்களின் பாதங்களில் விழுந்து மன்னிக்க வேண்டுகிறார். அப்போது அங்கு பகவான் ஸ்ரீதேவியுடன் சனகாதி முனிவர்களுக்கு காட்சி தராரு. முனிவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுகிறாங்க, பரமானந்தம் அடைந்து எம்பிரான தரிசிக்கிறாங்க. துவாரக பாலகரை ஜெய விஜயர்களை சபித்ததற்கு மன்னிப்பும் கேட்குறாங்க.
அப்போது பெருமான், ஜெய விஜயர்கள் எனது பார்ஷத்தர்கள் என்றாலும் தண்டனைக்குரியவர்கள். உங்களை அவமதித்தை நான் பொறுக்க மாட்டேன். எனவே அவர்கள் தண்டனையை அனுபவிக்கட்டும் அப்படின்றார் பகவான். அப்போது பகவான், இந்த சாபம் தன்னாலே ஏற்படுத்தப்பட்டது. இவர்கள் அசுர பிறவி அடைந்து என்னை துவேஷித்து விரோத பாவத்தால் என்னையே நினைப்பதாக யோகத்தை செய்து மறுபடியும் என்னையே வந்தடைவார்கள் அப்படின்னு கூறுகிறாரு. பின்னர் சனகாதி குமாரர்கள் பகவானை வலம் வந்து வணங்கிட விடை பெற்று ஸ்ரீ ஹரியின் குண கீர்த்தனங்களையும் ஸ்மரணம் செய்து கொண்டே சென்றனர். பகவான் ஜெயவிஜயர்களை நோக்கி, முனிவர்களை அவமதித்தன் பலனை அனுபவித்து மறுபிறவியில் துவேஷ புத்தியால் என்னை நினைத்து சீக்கிரமாக என்னை வந்தடைவீர்கள் அப்படின்னு கூறினார். ஜெயவிஜயர்கள் காசியபர் திதி தம்பதியருக்கு இரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு என்று பிறந்து பகவானால் முறையே வாராக avatharam, நரசிம்ம அவதாரங்களால் கொல்லப்பட்டு இருவரும் வைகுண்டம் அடைகின்றனர். ஸ்வயம்புக்கு மனுவுக்கு சதரூபை என்பவளிடம் பிரியாவத விரதன், உத்தானபாதன் என் இரண்டு புதல்வர்கள், ஆஹிதி, தேவஹிதி, பிரசூதி என்ற மூன்று பெண்களும் தோன்றினர். ஆஹிதி ருசியையும் தேவசுதி கர்த்தம பிரஜாதிபதியும் பிரசூதை தக்ஷரையும் மணந்தனர். பிரம்மதேவன் கர்த்தமரை பார்த்து பிரஜைகளை சிருஷ்டி செய் அப்படின்னு கூற ஆணையிட்டார். கர்த்தமர் சரஸ்வதி நதிக்கரையில் ஸ்ரீமத் நாராயணனை குறித்து கடன் தவம் புரிகிறாரு. நெடுங்காலம் தவம் பண்றாரு. ஸ்ரீ ஹரி காட்சியளிக்க கர்த்தமர் அவரை சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்து, அப்போது பகவான் கர்த்தமரை ப அனுகிரகித்து சொல்றார், ஸ்வயம்பு மனு மனைவியோடு இங்கு வருவார். அவர் மகள் தேவஹூதியை மணந்து தர்ம பத்னியான அவளோடு இல்லற தர்மத்தை நடத்தி தூய உள்ளத்தோடு எல்லாவற்றையும் எனக்கே சமர்ப்பணம் செய்து முடிவில் என்னை வந்து அடைவாயாக அப்படின்னு கூறார். மேலும் தேவஸ்ருதியிடம் நானே அம்சமாராக கபிலராக அவதரித்து தத்துவ சாங்கியத்தை உபசரிக்க போ உபதேசிக்க போகிறேன் அப்படின்னு கூறிட்டு பகவான் மறைந்தார். அவ்வாறே மனுவும் சதரூபையும் தேவசுதியும் வந்து மகரிஷ்டம் செய்து கூற முனிவர் இவளுக்கு சந்தானம் ஏற்படும் வரை இல்லறத்தில் இருப்பதாகவும் பின்னர் பரம ஹம்ச சந்நியாச தர்மத்தை அனுஷ்டிக்க விரும்புவதாகவும் கூறுகிறாரு. மனு தனது நகரத்துக்கு சென்று தர்ம நெறியில சுகங்கள்லாம் அனுபவித்து ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தார். ஸ்ரீ வாசுதேவர் நினைவிலேயே வாழ்நாளை ஆனந்தமாகவும் சாரம் உள்ளதாகவும் கழித்து வந்தார். பகவான் நினைவிலேயே ஒன்றி கிடந்த அவருக்கு மூவகையான தாபங்களும் நீங்கிவிட்டன. இதுவே அரசு சிரேஷ்டராகிய ஸ்வயம்பு மனுவின் வரலாறு. அடுத்து தேவஹூதியின் குணங்களையும் வரலாற்றையும் பற்றி மைத்ரேயர் கூற ஆரம்பிக்கிறாரு. அடுத்த ஒரு பதவியில் நம்ம கர்த்தமரும் அவரோட மனைவி தேவஹூதியும் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.